திருச்சியில் பிரபல குளிர்பான நிறுவனங்களின் பாட்டில்களில் போலி லேபிள் ஒட்டி விற்பனை, ஏழு நிறுவனங்களுக்கு சீல். திருச்சியில் செயல்படும் குளிர்பான நிறுவனங்கள் பிரபல குளிர்பான நிறுவனங்களின் பாட்டில்களில் தங்களுடைய நிறுவனத்தின் பெயர் அடங்கிய லேபிளை ஒட்டி அதனை விற்பனை செய்வது உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து அவர்கள் திருச்சி மாவட்டத்தில் உள்ள குளிர்பான நிறுவனங்களில் சோதனை செய்தனர். அவ்வாறு நடத்தப்பட்ட சோதனையில் திருச்சியில் வெவ்வேறு இடங்களில் செயல்படும் ஏழு வெவ்வேறு குளிர்பான நிறுவனங்களில் பிரபல குளிர்பான நிறுவனங்களின் பாட்டில்களில் தங்களுடைய நிறுவனத்தின் பெயரை அடங்கிய லேபிளை ஒட்டி அவற்றை விற்பனை செய்வது தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து அந்த ஏழு நிறுவனங்களில் இருந்து ரூபாய் ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தி இரண்டு மதிப்புள்ள பனிரெண்டாயிரத்தி முன்னூற்றி எழுபது குளிர்பானங்கள் நிரம்பிய பாட்டில்களையும் மூவாயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி எட்டு காலி பாட்டில்களையும் உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். அங்கு பயன்படுத்தப்பட்ட குளிர்பான மாதிரிகள் எடுக்கப்பட்டு அவை உணவு பாதுகாப்பு கூடத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது. அந்த ஏழு நிறுவனங்களிலும் செயல்படக்கூடாது என உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். இதைத் தொடர்ந்து அந்த தயாரிப்பு நிறுவனங்களுக்கு சீல் வைக்கப்பட்டது.